Your voice channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி மக்களுக்கு ஒரு புரிதலுக்காக இந்த ஒரு காணொளி. நம்மளுடைய ஒரு முக்கிய நபர் என்று சொல்வதை விட தமிழகத்தில் இவர்களும் இவர்களுக்காக பணிபுரிகிறார்கள் என்பதை மக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் உணர்த்துவதற்காக இந்த ஒரு நேரலை. மாதா அகல்யா பாய் மக்கள் சேவை மையத்தின் தலைவி, மாண்புமிகு தலைவி சகோதரி தாட்சாயணி அவர்கள் நம் ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. மக்கள் சேவைக்காக ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ரூபத்துல நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அண்ட் உங்களை பத்தி நான் சோஷியல் மீடியாலையும் பல்வேறு பத்திரிகை மூலமா தெரிஞ்சு கொண்டேன். அது மட்டும் இல்லாமல் சில நண்பர்கள் மூலமாகவும் உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது உள்ளபடியே இது மக்களோட புரிதலுக்காக பட்டியல் இனத்தவர், அது மட்டும் இல்லாமல் ஆதி திராவிடர், நரிக்குறவர்கள் இவங்களுக்காக ஒரு தனி மனிதியா இருந்து ஒரு தன்னோடு ஒரு குழுவை வைத்து கொண்டு மக்களுக்காக போராடி கொண்டு இருக்கிறார் என்பதை இவ்விடத்தில் பதிய வேண்டும். மேடம், இப்போ ரீசெண்டாக திருவண்ணாமலையில் வந்து நீங்கள் ஒரு விஷயம் பண்ணதா நாங்கள் படித்தோம். ஸோ படித்ததுக்கு அப்புறமா தான் உங்ககிட்ட அது விஷயம் டீட்டெயில் கேட்கணுன்றதுக்காக ஆசைப்பட்டோம். அந்த நரிக்குறவர்கள் மொத்தமாக அங்கே திருவண்ணாமலையில் எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளோ அலாட்மெண்ட் ஆச்சு, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் kannamangalam அந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150க்கு மேற்பட்ட குடும்பங்கள், நரிக்குறவர் குடும்பங்கள் இருக்கு. அவங்களுடைய இடம்னு பார்த்தீங்கன்னா சுமார் வந்து ஒரு 2 ஏக்கரா 900 3 ஏக்கரா கிட்ட இருக்குன்னு வைங்களேன். அந்த இடத்த வந்து 1985ல அவங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருந்தாங்க. அப்போ அந்த சமயம் இருந்தவங்க வந்து ஒரு 40-50 குடும்பத்துக்குள்ளதான் இருந்திருப்பாங்க.
மன்னிக்கணும், எம்ஜிஆர் அவர்களால் அலாட் பண்ண இடம் இல்லையா அது?
ஆமாங்க, ப்ரூஃபோட இருக்கு,
ரைட், ப்ரூஃபோடு
அலர்ட் பண்ணியிருக்காங்க. அது காலப்போக்கில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தை சேர்ந்தவங்களே வந்து அந்த இடத்தெல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அது வந்து அந்த விஷயம் பொதுமக்கள், நரிக்குறவர் அல்லாதவங்க வந்து அதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க.
கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள்,
அந்த சமயம் வந்து இந்த விஷயம் என்னோட நாலேஜுக்கு வந்துச்சு. அப்போ அங்கே போய் டைரக்ட் விசிட் பண்ணேன் நான். ஏன்னா ஒருத்தருடைய சொல்றதை வச்சு நம்ம எதுவும் முடிவு பண்ணக்கூடாது இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ நான் மட்டும் தனியாக போயிட்டு இந்த விஷயம் உண்மையா இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நேரடியாக போயிட்டு விசிட் பண்ணும்போது அங்கே பார்க்கும்போது கிட்டத்தட்ட குடும்பம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 குடும்பம். ஆனால் ஆட்கள் ஒரு ஒரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 பேர், 8 பேர், 10 பேர் அந்த மாதிரி பெரிய பெரிய குடும்பங்களா இருக்கிறாங்க.
குடும்பம்னா பெருசாமா.
இடம் வந்து தாராளமாக இருக்கு, இப்பவும் இடம் தாராளமாக இருக்கு. ஆனா அவங்களுக்கு பட்டா வந்து கொடுக்க மாட்டேன்னு, இன்னும் சர்வே எடுக்கல, பட்டா கொடுக்க மாட்டேன்னு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தாச்சு.
யாரு? நரிக்குறவர்களுக்கு.
நரிக்குறவர்களுக்கு அவங்க இடத்த அவங்களுக்காக பட்டா போட்டு கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கமும் வந்து ரொம்ப கெடுபிடி பண்ணிட்டு இருக்காங்க.
அரசாங்கம் என்பதை விட அங்க வந்து இருக்கக்கூடிய வேற்று சமூக மக்கள் அவங்க வந்து அதை ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு இப்போ தனக்கு சொந்தம் என்பது ஒரு வாதம் வைக்கிறாங்க.
வேற்று சமூக மக்கள். ஆமா ஆமா,
ஆனால் உள்ளபடியே எம்ஜிஆர் அவர்கள் காலத்து பட்டாப்படி இவர்களுக்கு தான் சேரும், நரிக்குறவர்கள் தான் சொந்தம்ன்ற ரெக்கார்ட் இருக்கு.
இவங்களுக்கு தான் சொந்தம். ஆமா, அதுக்கு உண்டான கிளியர் டாக்குமெண்ட் எல்லாமே அவங்க கிட்ட இருக்கு, எல்லாமே வச்சிருக்காங்க.
Very good,
இது எல்லாத்தையுமே மொத்தமா பிரிண்ட் பண்ணி எஸ்டி கமிஷனுக்கு கொடுத்தோம்.
very good.
அப்போ வந்து அருண் ஹண்டர்ஜி இருந்தாங்க.
ம்.
அப்போ எடுத்துமே அவங்க கிட்ட கொடுத்தோம். கொடுக்கும்போது சர்வே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டருக்கு ஆர்டர் வந்துச்சு. கலெக்டர்கிட்ட அந்த மனு போச்சு. ஒரு 12 வீட்டுக்கு வரைக்கும் சர்வே கொடுத்தாங்க.
ஓகே.
சர்வே கொடுத்து நாங்களும் பட்டா கொடுக்குறோம்ன்ற மாதிரி பட்டா கொடுத்து அந்த ஃபைல் வந்து க்ளோஸ் பண்ணாங்க.
ஒரு முகப்பு ஜோடனைக்காக சினிமா விளம்பரம் போல் ஒரு விளம்பரத்துக்காக ஒரு பண்ணியிருக்காங்க.
அதுக்கான அவ்வளவுதான். ஆமா, பண்ணியிருக்காங்க. விளம்பரம் தான் இது. வெளிப்படையா சொல்ல போனோம்னா விளம்பரம். நீங்க கொடுத்தீங்க, நீங்க வந்து புகார் கொடுத்தீங்க, உங்க புகாரின் அடிப்படையில் நான் வந்து நடவடிக்கை எடுத்தேன் அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க.
ஆக்ஷன் எடுத்துட்டேன். ஓகே,
நான் என்ன கேட்கிறேன், வேலியே வந்து பயிர மேயிற கதையா இருக்குது.
உண்மை.
இல்லாதப்பட்டவங்களுக்காக ஒரு படிப்பு அறிவில்லாத ஒரு மக்களுக்காக வேண்டி அரசாங்கம் பார்த்து ஒதுக்கின ஒரு விஷயத்த நம்ம போய் எங்க போய் அதுல போய் நம்ம கையை வைக்கிறது நம்மளுக்கு ஒரு அருவருப்பு வேணும் இல்லைங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பாக, கண்டிப்பாக.
அதாவது நல்லா ஒரு படிச்சவங்க, ஒரு நாலேஜ் பர்சன் இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், அந்த ஊர் நாட்டாமையோ இல்ல விவோ ஆபீஸ்லயோ உங்களால அந்த மாதிரி போய் ஆக்கிரமிப்பு பண்ண முடியுமா? அந்த கதவு தட்ட முடியுமா? உங்களால பூட்டை திறக்க முடியுமா?
கரெக்ட்.
என்ன தைரியம் உங்களுக்கு நீங்க அங்க போயிட்டு? ஏன்னா நரிக்குறவர்ன்றவங்க வந்து படிப்பு அறிவு இல்லாதவங்க, அவங்களால எதுவுமே கேட்க முடியாது, எங்கேயுமே போய் பேச முடியாது, அவங்களுக்காக யாரும் இல்லை.
இலக்காரத்தன்மை
ஆமா, ரொம்ப மட்டமா பண்றீங்க. அப்படியே மீறி நம்ம எதனா போய் கேட்டுட்டா அவங்கள ஆளை வச்சு அடிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப பயங்கரமா நடந்தது.
இது வேற நடக்குதுங்களா? யாரும் அங்க இருக்க சமூக மக்கள்
அங்க இருக்கிற சமூக மக்களே நைட்ல போயிட்டு பசங்களை ஆளை வச்சு அடிக்கிறது, பெண்களை வந்து வன்மையா பேசுறது, அசிங்கமான வார்த்தைகள்ல பேசுறது.
எதனா கம்ப்ளைண்ட் ஏதாவது பதிவு பண்ணியிருக்காங்களா?
கம்ப்ளைண்ட் நிறைய போய் கண்ணமங்கலம் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் போயிருக்கு,
கம்ப்ளைண்ட் போயிருக்கு, பதிவாச்சா? அதுதான் நான் என்னோட கேள்வி.
பதிவாயிருக்கு. ஏன்னா நைட்டு 10 மணிக்கு நான் இங்க இருந்து கண்ணமங்கலம் போறேன். 10 மணிக்கு இந்த மாதிரி விஷயம் நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அவங்க வந்து என்ன ஒரு உறவு முறையா தான் என்ன பார்ப்பாங்க. எங்க அத்தை வருவாங்க,
இல்ல, உங்களை பத்தி நான் விசாரிச்சுட்டேன். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க சமூக மக்களுக்காக போராடும் போது நம்ம எல்லாம் எந்த சமூகம் பத்தி எல்லாம் பேசல, எல்லாம் அந்த பட்டியலின சமூகம் சரி, அந்த நரிக்குறவர்களும் சரி, உங்களை பத்தி அவ்வளோ ஒரு உங்களோட உடன் பிறந்த சகோதர சகோதரியா தான் நினைச்சு பாக்குறாங்கன்னு சொல்லி கண் கூட பார்க்க முடிஞ்சது.
கண் கூட பார்க்க முடிஞ்சது. அது வந்து கண்ணமங்கலம் ஸ்டேஷன்லயே வந்து கண் கூட அவங்க பார்த்தாங்க. எங்க அத்தை வருவாங்க எங்களுக்காக, உங்களுக்காக யார் வருவாங்கன்னு எங்க அத்தை வருவாங்க அப்படின்னு. யாரா உங்க அத்தை வர சொல்லிட்டா பார்க்கலாம், ஒரு எஸ்ஐ ஸ்டேஷன்ல எஸ்ஐ யார் அது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 10 மணி ராத்திரிக்கு நான் இங்க இருந்து கிளம்பி போறேன்.
ஸ்டேஷன்ல
நான் சென்னையில இருந்து திருவண்ணாமலைக்கு கிளம்பி போறேன்.
சென்னையில இருந்து திருவண்ணாமலைக்கு.
அத்தையை தானே பார்க்கணும், அத்தை வரேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறேன். எல்லா ஜனங்களோடய கிளம்பி போறேன் நான். அப்போ அந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர்மா இருக்காங்க. என்ன மேடம் விஷயம்? இதுதான் விஷயம் சார். இது மேடம் பசங்களுடைய மொபைல்லாம் வாங்கி வச்சிருக்காங்களா, அத்தை வந்தாதான் கொடுப்பேன்னு சொல்லுங்க. அத்தை வந்துட்டு மொபைல் கேளுங்க.
பைத்தியம் இருந்தாலு விடுங்கம்மா, உங்களை பத்தி அவங்களுக்கு தெரியாது. அதோடைய அந்த ஸ்டேஷனோடைய IS அவர் வந்து சொல்றாரு, மேடம் உங்களை பத்தி அவங்களுக்கு தெரியாது, அதனால தப்பா பேசிட்டாங்க, மொபைலை கொடுத்துருவாங்க மேடம். கொடுத்துட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், யாரு வருவாங்க? நான் சொல்றேன், காக்கி சட்டை போட்டிருக்கீங்க, மக்களுடைய காவலன் சொல்றீங்க. காவலன் போது அப்ப அவங்களுக்கு தானே நீங்க காவலன், அவங்களுக்கு தானே நீங்க நண்பர்.
கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஆதரவா இவங்களை வந்து இது பண்ணியிருக்காங்க.
அப்ப நீங்க என்ன பண்றீங்க? அப்போ மேல்மட்டத்துல இருக்கிறவங்க வரைக்கும் தான் நீங்க வந்து காவலர் நண்பர். அப்ப இவங்களுக்கெல்லாம் இல்லையா? அவங்கள ஒதுக்கப்பட்டவங்களா?
அப்படி இல்லை மேடம், அந்த சூழ்நிலை என்னன்றது டிசைடிங் அத்தாரிட்டி அந்த காவல்துறை ஒன்று, பாயிண்ட் நம்பர் 1.
ஆமா,
இவங்க ஆக்சுவலா அந்த நேரத்துல என்ன நடந்துன்றது அப்போதான் தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா?
அவங்க எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புறாங்க.
ஓ, வீடியோ ஆதாரம் இருக்கு உங்களோட.
ஆமா, நான் என்ன சொன்னேன், அங்க வந்து யார் பிரச்சனை பண்ணாலும் வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
வெரி குட்.
ஏன்னா நான் செய்யறது தப்பா ரைட்டான்றது எனக்கு தெரியும் இல்லைங்களா? ஏன்னா எங்க ஆளுங்க அப்படின்றதுக்காக வேண்டி அவங்க செய்யறது நியாயம்னு சொல்லிட முடியாது இல்லைங்களா?
உண்மை.
அதுக்காக வேண்டி நான் என்ன சொன்னேன், வீடியோ எடுத்து அனுப்புவாங்க. அப்ப அவங்க பேசுறாங்க, இவன் வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புறான், அத்தை இதுதான் விஷயம் அத்தை அப்படின்னு. சரிப்பா நான் பாத்துக்கிறேன். அத்தை மொபைல் பிடியும் போயிட்டாங்க. உங்க அத்தை வந்து
உங்க சொந்தக்காரங்களா ஒருவேளை வார்த்தைக்கு வார்த்தை இவ்வளவு அத்தை வர்றதுனால கேட்கிறேன்.
அக்கான்னு வாங்க, அண்ணின்னு வாங்க, நாத்தனாருன்னு வாங்க, அத்தைன்னு வாங்க.
ஒரு இனத்துக்கான போராடுபவர்கள் அந்த இனத்தோட வெற்றி அப்படின்றது இதுதான் மேடம். உண்மையிலேயே உள்ளபடியே நான் கண்கூட பார்த்தது, நீங்க உங்களை வந்து இன்னைக்கு மீடியா முன்னாடி உட்கார வச்சு பேசணுன்றதெல்லாம் இரண்டாவது. அந்த கண்கூட பார்க்கும்போது ஒரு இனத்துக்கான போராளி என்பது நம்ம திருமாவளவன் அவர்களை நான் அடிக்கடி நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கேன். ஆனால் உண்மையே இன்னைக்கு அவர் அதுக்கான போராளியே இல்லைன்றதை நான் இன்னைக்கும் பதிவு பண்றேன், நிறைய இடத்துல பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். ஒரு காலத்துல திருமாவளவன் புகழ்ந்து பேசின இதே வாய் மூலமாக தான் இன்னைக்கும் பதிவு பண்றேன். திருமாவளவன் அதுக்கான அந்த போராடும் தன்மையை கொஞ்சம் குறைச்சி கொண்டார். அது அடுத்தபடியா நீங்க உங்களை மாதிரி ஆட்கள் வந்து போராடும் போது அந்த உறவுமுறையோட அவங்களை கூப்பிடும் போது உள்ளபடியே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு சொல்யூஷன் கிடைச்சதா இல்லையா மேடம் திருவண்ணாமலை?
தாராளமா கிடைச்சதுங்க சார். இன்னும் வந்து முழுமையா கிடைக்கலன்றது தான் என்னோட ஆதங்கம்.
அந்த 2.75 ஏக்கர் ஒன்றும் அலாட்மெண்ட் ஆகல.
இன்னும் வந்து அவங்களுக்கு அலாட் ஆகல. ஒரு 12 பேருக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து இதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நிறைய குடும்பங்களா இருக்கு. இப்போ அவங்களுக்குலாம் வந்து அந்த இடத்த வந்து பிரிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சந்தோஷம்.
வேற்று சமூக மக்கள் இன்னமும் அந்த இடத்துல இருக்காங்களா?
இருக்காங்க, இன்னமும் இருக்காங்க.
அதுக்கு தனி கமிஷன் இருக்கேன் மேடம், தனியான ஒரு இதுக்கு ஒரு அசோசியேஷன் இருக்கு, அதுல நீங்க பதிவு பண்ணலாம் இல்லையா இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டு?
எல்லாத்துக்குமே பதிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க சார். நம்ம அந்த ஊர்ல இருக்கிற மணியக்காரன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, விவோ, அவங்க ஸ்டேஷன்ல இருக்கவங்க எல்லாரும் வந்து ஒத்துழைக்கணும்.
மணியக்கார், ஆமா ஆமா,
இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாருமே ஒரே அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க.
அவங்க எல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம வந்து நம்ம மரியாதைக்குரிய நம்ம பிஜேபியில இருந்த நம்ம எஸ்டியோட மாநில தலைவராக, முன்னாள் மாநில தலைவராக இருந்தவர் அண்ணா ராமசாமி, அவங்களையும் மனு கொடுத்து
எனக்கு தெரியாது, எனக்கு பிஜேபியில யார் யார் எந்த பொறுப்புல இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்க தவறா எடுத்துக்காதீங்க.
இல்லை, அவங்களையும் வந்து இப்போ வந்து ஸ்டீல் இண்டஸ்ட்ரியோட சேர்மனாக இருந்தாங்க. இப்போ ப்ரெசென்ட்ல இருக்காங்களா என்னன்னு தெரியல, இந்தியா சேர்மனாக இருந்தாங்க. அவங்ககிட்டயும் ஒரு மனு கொடுத்து அவங்களையும் அங்கே விசிட்டு கூப்பிட்டு போனேன்.
சரிங்க,
டைரக்டாக விசிட் கூப்பிட்டு போனேன். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னா. அவரு வர்ற அன்னைக்கு மட்டும் ஸ்டேஷன்லேருந்து எல்லாருமே வந்தாங்க. நான் வந்து இவங்ககிட்ட சொன்னேன், ஸ்டேஷனுக்கு வந்து தெரியப்படுத்துங்க, இந்த மாதிரி அண்ணா வராங்கன்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தாங்க அப்படின்னு தெரியப்படுத்தினாங்க. வந்து பேசுனாங்க. அதுக்கப்புறம் டைரெக்டாக ஒரு கலெக்டர் கிட்ட பேசுனதுக்கப்புறம் நாங்கள் சர்வே எடுத்துறோம் சார், அவங்க யாருமே வரவே இல்லை. கலெக்டர் சொன்ன வார்த்தை, அவங்க வாசல் இருக்காங்க, கதவோட வாசல், அந்த முகப்போட வாசல் கிடையாது, கதவோட, அவரோட கதவோட வாசல்ல இருக்காங்க, அப்படி யாரும் வரவே இல்லை சார் அப்படின்றாங்க. அண்ணன் என் கூட லைன்ல இருக்காங்க, அவங்களும் என் கூட லைன்ல இருக்காங்க, கலெக்டர் என் கூட லைன்ல இருக்காங்க, 3 பேர் கான்ஃபரன்ஸ்ல இருக்காங்க. நான் சொன்னேன், சார் தயவு செஞ்சு உங்க கதவு கொஞ்சம் திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், உங்க கதவு வெளியே தான் நிற்கிறாங்க அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் உள்ள வர வச்சு சர்வேயர் வந்துருவாங்க, நீங்க போங்க, நாங்கள் பண்ண சொல்றோம், இமீடியட்டா பண்ண சொல்றோம் அப்படின்னு அந்த 12 பேருக்கு மட்டும் சர்வே எடுத்திருக்காங்க. எடுத்து அவங்களுக்கு பட்டா ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க.
Very good madam. இன்னொன்று மேடம், உங்க சமூக ஊடக பக்கங்களில் ஆகட்டும், முகநூல் ஆகட்டும், இதெல்லாம் தொடர்ச்சியாக நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். அதுல நரிக்குறவர்கள் என்று சொல்லக்கூடிய நம் சகோதர சகோதரிகள் அவர்கள் முதல் அணிந்திருந்த காஸ்டியூம்களுக்கும் இப்போது அணிந்து கொண்ட காஸ்டியூம்களுக்கும் சில வித்தியாசம் இருப்பதை நான் கண்கூட பார்க்க முடியுது. ஏன்னா உங்களோட பயணிக்கும் போது இந்த மாறுதல் ஏற்பட்டதா? எதனால் இந்த மாறுதல், திடீரென்று ஒரு மாறுதல்? ஏனென்றால் நீங்க அவங்களோட ஜாயின் பண்ண முன்னாடி உங்களோட முகநூல் பக்கம் பார்க்கும்போது அவங்களோட காஸ்டியூம் ஒரு மாதிரி இருக்கு. இப்போ கொஞ்சம் நல்ல மாற்றம் இருக்கு. அது ஏன்னா இது அப்பட்டமான விஷயமாக கூட இருக்கலாம், ஆனாலும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு கேள்வியை வைக்கிறேன் நான்.
அதாவது சார், படைப்புன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒண்ணுதான்.
கரெக்ட்.
உலகத்துல படைப்புன்னு இறைவனால படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசியும் ஒண்ணுதான்.
ஒண்ணு.
ஏன் இவங்களுக்குள்ள அந்த வேற்றுமை யாரும் எடுத்து சொல்லல? சொல்லியிருந்தா இன்னைக்கு எங்க நரிக்குறவர் சமூகத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. இப்போ முந்தா நேத்தி ஒரு அம்மா வந்து அட்வொகேட் ஆயிருக்காங்க, ஒரு பாப்பா வந்து அட்வொகேட் ஆயிருக்கா.
ஓ, Very good,
ஃபேஸ்புக்ல அதை ஷேர் பண்ணியிருக்கேன் நான். இது வந்து எங்க இனத்துக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றின்னு கூட நான் சொல்லுவேன். நான்
சூப்பர்.
நம்ம ஆவடி கிட்ட வந்து ஒரு அம்மா ஈ இருக்காங்க,
ஓ
இபி ஆபீஸ்ல ஈ இருக்காங்க.
ஓ, பெரிய விஷயம் மேடம்.
நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவங்க அவங்க வீட்டுல போய் சாப்பிட்டுருக்காங்க.
ஓ,
அப்போ அந்த அளவுல வளர்ச்சி இருக்கும்போது நம்ம மக்கள் இன்னும் வந்து மேல வரணும். நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளுடைய வருமானத்தை மட்டும் இல்லாம நம்மளுடைய பரிணாமத்தையும் மாற்றணும் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ மொபைல் வந்து நம்ம கிட்ட எல்லாம் வந்து மொபைல் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். ஆனா எங்க இனத்து மக்கள் கிட்ட எல்லா மொபைலும் இருக்கு,
பார்த்திருக்கேன் நானும்.
எல்லா மொபைலுமே இருக்கு, ஆமா எல்லாமே இருக்கு.
ஐபோன் உட்பட வச்சிருக்காங்க.
அவங்க கிட்ட இல்லாத டேலண்ட் ஒண்ணு கூட கிடையாதுங்க சார். நம்ம வந்து படிக்கிறோம், எடிட்டிங்ன்றோம், டேரக்டர்ன்றோம், அப்படின்றோம் இப்படின்றோம். ஆனா அவங்க எதுவுமே தெரியாம இன்னைக்கு சூப்பரா எடிட் பண்றாங்க. வந்து கேட்பேன் நானு, சரி இந்த தொழில் தவிர்த்து இந்த சிக்குமுடி வாங்குறதை தவிர்த்து வேற என்னெல்லாம் தெரியும் அப்படின்னு. எங்க அண்ணி சொல்லுவாங்க, நாத்தனார் நீங்க எதை சொல்லி கொடுத்தாலும் நாங்க கண்ணு ஒரு வாட்டி பார்த்துச்சுன்னா நாங்க கை செஞ்சிருவோம் நாத்தனார் அப்படின்னுவாங்க.
வா,
ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம காடு சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப டீப்பா இறங்கி செஞ்சுட்டு இருந்தாங்க.
உண்மை.
அதுவும் இல்லாம அவங்க வந்து கன் வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க.
ஆமா, இப்போ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
இப்போ வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வேட்டையாடுதல்ன்ற ஒரு விஷயத்த வந்து இப்போ செய்யக்கூடாதுன்றது அவங்க ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இப்போவும் ஒரு சில இடத்துல பண்றாங்க, தெரியாம பண்றாங்க, தெரிஞ்சு ஓப்பனா பண்றது கிடையாது, தெரியாம பண்றாங்க. அப்போ அவங்களுடைய வருமானத்துக்கும் வாழ்வாதாரத்துக்கும் அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நகர்வுகள் தேவைப்படுது.
உண்மை,
அடுத்த நகர்வுகள் தேவைப்படுது.
உண்மை.
ஏன்னா வருமானம் வரணும்.
பரிணாம வளர்ச்சி என்பது எல்லோருக்கும் வேண்டும், ஒவ்வொரு மனிதனுக்கும்.
ஆமா, இன்னும் வந்து அந்த வேட்டையாடுறதுலயே இருந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா உலக மக்களுடைய வாழ்க்கை வந்து அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும்.
உண்மை, உண்மை.
இப்போ வெளியே வந்து அவங்க 4 இடத்துக்கு போறாங்க. நம்ம திருப்பூர் மாவட்டத்திலலாம் பாத்தீங்கன்னா பல்லடம் அந்த இடத்துலலாம் பாத்தீங்கன்னா இன்னமும் நம்ம சமூக மக்கள் வந்து வெளியே போனா பிரச்சனை.
ஆமா,
இன்னைக்கு ரொம்ப ஈஸியா வந்து வியாபாரத்துக்கு போயிட்டு வராங்க. அது வந்து கடவுளுக்கு நான் நன்றி சொல்லுவேன். நான் வணக்கம் என்னுடைய அண்ணாமலையாருக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன். எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்கும்போது, தங்கச்சி நான் ரொம்ப நல்லா இருக்கேன் தங்கச்சி, வியாபாரத்துல எதனா பிரச்சனையானா? இல்லைங்க தங்கச்சி. டைரக்டா திருப்பூர் ஸ்டேஷனுக்கே போயிட்டு பேசிட்டு வந்தேன். ஏன்னா நம்ம சமூக மக்கள் வந்து ஒரு வாட்டி பஸ்ல டிராவல் பண்ணும்போது ஒரு கண்டக்டர் வந்து தலையில குத்திட்டாரு, ரொம்ப வயசானவரை. நான் என்ன கேட்கிறேன், அப்புறம் மற்ற மனுஷங்களை அந்த மாதிரி பண்ண முடியுமா உங்களால?
கிட்ட கூட போக முடியாது.
அந்த டைம்ல நான் ஏசிக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன், இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன். சார் ஆக்ஷன் எடுக்கலைன்னா அடுத்த செகண்ட் நான் திருப்பூர்ல இருப்பேன் அப்படின்ற. நைட் 2 மணிக்கு நான் திருப்பூருக்கு போனேன். போயிட்டு என்ன விஷயம்னு கேட்கும்போது, மேடம் நீங்க ஏன் மேடம் வந்தீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். அந்த ஆளை இந்த ஆள் இவர் காலில் விழுந்து நீங்கள் மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. கண்டக்டர்ன்றது வேற, மனிதாபிமானம்னு ஒன்று இருக்கு, மனித நேயம்னு ஒன்று இருக்கு, மனித உரிமை மீறல்னு ஒன்று இருக்கு, வேலை போயிடும் இருக்கு, சொல்லுங்க அப்படின்னு.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் சாரி கேட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. இன்னைக்கு எங்க சமூக மக்கள் எங்க போனாலும் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது.
வெரி குட், நல்ல விஷயம். அடுத்தபடியா இப்போ சென்னை பக்கம் வரலாம் மேடம். சென்னை பக்கமும் இதே மாதிரி ஒரு பெரிய புரட்சி ஒன்று பண்ணதை கேள்விப்பட்டேன்.
அதெல்லாம் புரட்சி.
முக்கியமா வந்து இந்த என்ன பட்டாளம் பக்கத்துலங்களா, ஓட்டேரி பக்கத்துல அங்க இருக்க எஸ்சி பிரிவு, அது பிரிவினருக்கு ஒதுக்கப்பட்ட அந்த இடத்த வந்து சில விஷயங்கள் நடந்ததாகவும், 168 குடும்பம் அங்கே இருந்ததாகவும், 28 18 மாதங்கள்ல திருப்பி கட்டித்தரேன்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சதாகவும், இது இப்போ ஸ்டேட்டஸ் என்ன மேடம்?
இப்போ வந்து எல்லாருக்கும் வீடு கொடுத்துருக்காங்க சார். 2019 மார்ச் மாதம் டெமாலிஷ் பண்ணாங்க. அதில் வாரியத்தில் இருந்த அதிகாரிகளை என்ன சொல்லி அவங்கள காலி பண்ணியிருக்காங்க அப்படின்னு 18 மாசத்துல உங்களுக்கு வீடு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்கள காலி பண்ணியிருக்காங்க. நடுவில் வந்து இந்த இயற்கை மாற்றத்தினால, இந்த கோவிட் டைம்னால அந்த 2 வருஷம் உலகம் முழுக்க எல்லாமே ஸ்டாப் ஆச்சு.
ரைட்,
அது வந்து எல்லாருக்கும் அதை வந்து யாரும் எதுவும் பண்ண முடியாது. அப்போ அடுத்தபடி வந்து வேலை தொடங்கியிருக்கணுமா, தொடங்கியிருக்கணும். அவங்க தொடங்க கிடையாது. தொடங்கி ரொம்ப மெத்தனமான வேலைகள், ரொம்ப மெத்தனம், ரொம்ப ரொம்ப மெத்தனமான வேலைகள். நான் எப்படி சொல்றது, அடி மேல அடி வச்சு நகர்ற மாதிரி இருந்துச்சு அந்த வேலைகள்லாம்.
ஒரு நிமிஷம் மேடம். மக்களோட இடம் அந்த இன்சிடென்ட் உங்களுக்கு எனக்கு கொஞ்சம் தெரியும்.
ம்,
ஸ்லம் போர்ட் கிளியரன்ஸ்க்காக அலாட் பண்ண அந்த இடம் அது வந்து ஹவுசிங் போர்டா மாத்தி தரேன்னு சொல்லி சொன்னாங்க, இல்லை ஃபிளாட் கட்டி தரேன்னு சொன்னாங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார். ஆமா, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட மாத்தி தர அப்படின்னு ஏற்கனவே வந்து குடிசை மாற்று வாரியமா இருந்தது, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டுல மாற்றத்தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இருந்ததை மாற்றி தரேன்னு சொன்னாங்க. இதுல இப்போ அங்கிருந்து வெக்கேட் பண்ணாங்க இல்லைங்களா?
வெக்கேட் பண்ணவங்களுக்கு மாற்று இடம் கொடுத்தாங்களா? இல்ல இவங்க மாற்று இடம் கொடுக்கல ஒண்ணு.
மாற்று எல்லாம் கொடுக்கல சார். ம்
இல்ல மாற்று இடம் கொடுக்காம இவங்கள போய் இவங்களோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பகுதியில தங்கியிருக்காங்க.
ம் இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க சார்.
அதுக்கு வாடகை எதனா கொடுத்தாங்களா? ஆனா அந்த மாதிரி கொடுத்ததாக சொல்லப்பட்டது இல்லைங்களா?
இல்லைங்க சார். கொடுத்ததாக இது வரைக்கும் எங்கேயுமே வரல, ரெஜிஸ்டர் ஆகலை, இது வரைக்கும் கொடுக்கல.
Very good.
சரிங்களா, இது வரைக்கும் கொடுக்கல. ஏன்னா கொடுத்து இருந்திருந்தாங்கன்னா,
ஆனால் நிறைய பெரும்பாலான இடத்துல எக்மோர்ல அந்த மாதிரி ஒரு மாற்றிடம் கொடுக்கும்போது 2500 ரூபாய், 1700 ரூபாய், 3500 ரூபாய் ஒரு ஒரு கேட்டகரி எல்ஏஜி எம்ஐஜி அந்த மாதிரி ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புளுக்கு வந்து கொடுத்ததாக நாங்கள் தகவல் பார்த்தோம். அந்த மாதிரி இங்கே ஏதாவது கொடுக்கப்பட்டதா?
அதாவது அம்மாவுடைய பீரியட்ல, முதலமைச்சர் மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மாவுடைய பீரியட்ல வந்து கொடுக்கப்பட்டது.
ஓகே.
ஆனா அதுக்கப்புறம் வந்து கொடுக்கப்படலை.
ம்.
அப்படி கொடுத்து இருந்தா இந்த மக்கள் வந்து இவ்வளவு போராட்டத்துக்குள்ள இறங்கி இருக்க மாட்டாங்க, அவங்களோட வலி வந்து வெளிப்படுத்திருக்க மாட்டாங்க.
உண்மை.
கொடுக்கலன்ற பட்சத்துலதான் வலியும் வேதனையும் அதிகமானதுனாலதான் இந்த போராட்டம், ஆர்ப்பாட்டம், நம்ம எஸ்சி கமிஷன் இவ்வளோ தூரம் போனதுக்கு உண்டான பிரச்சனை.
எஸ்சி கமிஷன் வரைக்கும் போய் அதுக்கப்புறமா அதை கிளியரன்ஸ் ஆச்சு.
அது போனதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஆபீஸ்ல எல்லாருமே உயர் அதிகாரிகளை கூப்பிட்டு என்கொயரி பண்ண வேணாம், ஆமா இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சார் நாங்க ஜனவரி டிசம்பர் எண்டுக்குள்ள நாங்க கொடுத்துற ரைட்டிங்ல கொடுத்துருக்குறாங்க. வாய் வார்த்தை கூட கிடையாது. நம்ம தேசிய எஸ்சி ஆணையத்தையோடைய டைரக்டர் மரியாதைக்குரிய ஐயா ரவிவர்மன் அவங்க மூலயமா வந்து கமிஷன்ல வச்சு எழுதி வாங்கிட்டு இத்தனை மாசத்துக்குள்ள நீங்க கொடுத்தணும், சீக்கிரமா முடிக்கணும்னு சொல்லிட்டு முடிச்சு அந்த டோக்கனுக்கு ஒரு அலப்பறை பண்ணி அதுக்கப்புறம் பாதி பேருக்கு கொடுத்து பாதி பேருக்கு கொடுக்காம இப்போ வந்து முழுசா எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க.
168 பேர்ல கிட்டத்தட்ட 150 பேர் வரைக்கும் கொடுத்தாச்சுன்னு கேள்விப்பட்டோம். உண்மையா மேடம்?
ஆமா, மோஸ்ட்லி எல்லாருக்கும் கொடுத்தாச்சு.
ஒரு
ஏன்னா பாதி பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கு. நான் டைரக்டா போய் ஆபீஸ்ல போய் கேட்கும் போது டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கு மேடம் அவங்களுக்குலாம்.
பரவாயில்ல, 90% வந்து ஈடாயிருக்குன்ற போது
ஆமா கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மக்கள் மேல ஏன் அந்த வெறுப்புணர்ச்சியை திணிக்கிறாங்கன்றது தெரியல.
யார் திணிக்கிறா மேடம்?
நம்ம அதிகாரிங்க தான், அதிகாரிங்க அரசியல்வாதிங்க ரெண்டு பேருமே தான்.
அதிகாரிகளா அரசியல்வாதிகளா? Right madam, okay. ஏன்னா அங்க நடக்கிற அரசியல் என்னன்றது நானும் போய் கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க சார். இப்போ நீங்க நேரடியா அந்த இடத்துக்கே வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும்.
இன்னொரு விஷயம் madam, sorry to interrupt you here. மக்களோட புரிதலுக்காக திரும்ப இப்போ நான் எனக்கு அந்த இடத்துல ஒரு இடம் இருக்குன்னா திருப்பி நான் அந்த இடத்த வந்து போய் உட்காரணும்னா இவ்வளோ அமௌண்ட் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில முக்கிய அரசியல்வாதியோ சில முக்கிய அரசு இயந்திரத்தில் இருக்க அதிகாரியோ சொன்ன மாதிரி தகவல் வந்திருக்கு
1,25,000 ரூபாய் நீங்க கட்டினாதான் அங்க போக முடியும் அப்படின்னு அந்த அரசியல்வாதிகளும் பிளஸ் அதிகாரிகளும்.
அப்படின்னு யார் சொன்னது மேடம்?
ஏன்னா நீங்க வந்து டாக்குமெண்ட் சார்ஜ் அவங்க சொன்னது வந்து பயனாளிகளுடைய பங்கு, இதை நீங்க கொடுத்துட்டு
மன்னிக்கிறோம், மக்களின் புரிதலுக்காக திரும்பவும் சில காரணங்களால் அங்க 168 குடும்பம் வசிக்குது. அந்த வசிக்கிற குடும்பம் எந்த டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த அரசியல்வாதி பெயரையோ அந்த அதிகாரி பெயரையோ இல்லை பொறுப்பையோ குறிப்பிட விடாமல் பேசி வருகிறோம்.
1,25,000 ரூபாய் நீங்க கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் என்ன கேட்டேன், நீங்க சொன்ன வார்த்தை 18 மாசம் கமிஷன்ல இதை நான் வச்ச கேள்வி, கமிஷனர் டைரக்டர்கிட்ட நான் வச்ச கேள்வி, 18 மாசம் நீங்க சொல்லியிருக்கீங்க சார், 18 மாசம்ன்றது இன்னைக்கு 68 மாசம் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா நீங்க தான் அவங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுக்கணும். இன்னைக்கு
கிட்டத்தட்ட ஒரு 50 மாதங்கள்,
5 வருடம், 5.5 வருஷத்துக்கு மேல, 6வது வருஷம் நெருக்கம்.
18 மாதங்கள்ல தர்றேன்னது
1.5 வருஷம் எங்க இருக்கு?
68 மாதங்கள் கிட்டத்தட்ட. ஆமா, ஐயோ, இது 6 வருஷம் 7 வருஷம் ஆயிடுச்சு மேடம்.
ஆமா. இப்போ அது வரைக்கும் அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நீங்க யோசனை பண்ணீங்களா? அவ்வளோ கரெக்டா வந்து நீங்க கேக்குறீங்க 1.5 லட்ச ரூபாய் பணம் கட்டினா பயனாளிகளோட தொகைன்னு. அந்த பயனாளிகள் வந்து இந்த 5 வருஷம் வெளியே என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? எப்படி அவங்க வாழ்வாதாரம் போச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு?
உண்மை.
எதை வச்சு நீங்க கேக்குறீங்க சார்?
இப்போ 168 குடும்பம்னா அப்ராக்சிமேட்டா ஒரு வீட்டுக்கு 3 பேர் போட்டா கூட கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் கிட்டத்தட்ட வருது இல்லைங்களாங்க? இல்லை 1000 பேர் இருக்குமாங்க.
500 பேருக்கு மேலதாங்க சார் வருவாங்க. ஆமா ஆமா, 500 பேர்.
ஏனென்றால் சிட்டி என்றாலே பாப்புலேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
நீங்க வீடுன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா 168. அதுல இருக்கிற மக்கள் தொகை சிறுவர்ல இருந்து பெரியவங்க முதியோர் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா 1000க்கு மேலதான் வருமா கண்டி கம்மியா வராது.
ஓகே ஓகே, 1000 வரைக்கும் போகும், 1000 மேலே கூட போகலாம்.
நான் தோராயமா சொல்றேன், 500க்கு மேலதான் வருமா கண்டி கம்மியா வராது.
ஓகே,
அப்போ அவங்களுடைய ஒரு வாழ்வாதாரம் என்னன்னு கூட நீங்க யோசனை பண்ணாத ஒரு அதிகாரிகளும் ஒரு அரசியல்வாதிகளும் எப்படி அவங்க கிட்ட 1.5 லட்சம் ரூபாய் கேட்கறதுக்கு உங்களுக்கு மனசு வருது சார்?
நியாயமான கேள்வி.
அப்ப நீங்க அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணுமா, அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கணுமா?
கரெக்ட்
இப்போ நான் அரசாங்கத்துக்கிட்ட நான் கேட்கிற ஒரே ஒரு விஷயம், எவ்வளோ விஷயத்துக்காக நீங்க கோடி கோடியா செலவு பண்றீங்க, எத்தனையோ கோடி கோடியா செலவு பண்றீங்க, இதை அரசாங்கத்தினால தள்ளுபடி பண்ண முடியாதா?
கரெக்ட், தாராளமாக தள்ளுபடி பண்ணலாம். மக்கள் நலன் கருதி
எவ்வளோ விஷயத்துக்காக, மக்கள் நலனுக்காக தான் சார். இவங்கெல்லாம் வந்து உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவங்க சார். அவங்கள யாரோ எவரோ கிடையாது. அவங்கெல்லாம் வந்து ஒரு வெளியூர்ல இருந்து வந்த அகதிகளும் கிடையாது. இதே ஊர்லயே வாழ்ந்து பிறந்து வளர்ந்து உங்களை வந்து ஒரு எம்எல்ஏவோ எம்பியாவோ ஒரு கவுன்சிலராவோ மினிஸ்டராவோ தேர்ந்தெடுத்தவங்க. அவங்களுக்காக வேண்டி ஒரு 2 கோடியில ஒரு 3 கோடி வரைக்கும் சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாது அவங்களால.
தாராளமாக பண்ணலாம் மேடம்.
அப்புறம் எப்படி சார் கேக்குறீங்க? இப்ப மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 700 ரூபாய் சம்திங் எதுவும் வாங்குறீங்க, அது கூடிய சேர்த்து 600 ரூபாவும் கட்டிடுங்கம்மா. அந்த 1.5 லட்சத்தை நாங்க சிறுக சிறுக வாங்கிறோம். இப்போ நான் எஸ்டி ஆணையத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இந்த அமௌண்ட்டை வந்து தள்ளுபடி பண்ணணும்.
வெரி குட்.
அப்போ உயர் அதிகாரிங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து ப்ராசஸ்ல இருக்கு மேடம், அது வரைக்கும் கட்ட சொல்லுங்க, கட்டினதுக்கு அப்புறம் இதை மெயின்டெனன்ஸ் சார்ஜா நாங்க மாத்திக்கிறோம்,
அது கட்டியே ஆகணும்னு சொல்றாங்க. இப்போ
கட்ட சொல்லுங்க.
கட்ட சொல் ரெக்வஸ்டாக வைக்கிறாங்க மேடம்.
ம்,
ஆதி திராவிட நல வாரியம் வந்து இதுக்காக இன்வால்வ் ஆகி இது விஷயத்தை வந்து ஒன்ஸ் ஃபார் பிரேக் பண்ணதுக்கு ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னாங்க இல்லைங்களா?
ஆமா சொல்லியிருக்காங்க.
அது எதாவது நடைமுறையில் இருக்கா இப்போ?
இல்ல இப்ப இது இந்த நிமிஷம் வரைக்கும் நான் ரைட்டிங்ல எதுவுமே கொடுக்கலங்க சார்.
சரி,
இப்போ வந்து கமிஷன்ல இருந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, எந்த அளவுக்குல இருக்கு, எவ்வளவு தூரம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன்னா நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணது நானும் அந்த பொதுமக்களும் சேர்ந்து தான் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். கொடுக்கும்போது அவங்க என்ன கேட்டிருக்காங்க, ரிட்டர்ன்ல என்னமாச்சு, இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சார் 1,25,000 ரூபாய் சம்திங் 1.5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க, இதை வந்து தள்ளுபடி செய்ய சொல்லுங்க அப்படின்னு.
தள்ளுபடி செய்யணும்.
தாராளமாக பண்ணலாமா, நீங்கள் நேஷ்னல் கமிஷனுக்கு எஸ்டி கமிஷனுக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ஃபார்வர்ட் பண்ணுங்க, எனக்கு ஒன்று ஃபார்வர்ட் பண்ணுங்க, அடுத்த நடவடிக்கை நம்ம எடுத்துடலாம். என்ன இப்போ எனக்கு முதல்ல தேவை அவங்க வீட்டுக்குள்ளே போகணும். மழை காலத்தில் இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள இருக்கோம் சார், நம்மளாலேயே அந்த குளிர் தாங்க முடியல. மழையில உள்ளே போயிட்டு வெளியே வந்தோம்னா இப்போ ரோடு பிளாட்ஃபார்ம்ல நிறைய பேர் வந்து வாடகை கொடுக்க முடிஞ்சவங்க வாடகை வீட்டில் இருக்கிறாங்க.
சத்தியம்.
வாடகைன்றதுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 8,000க்கு மேலே தான் இப்பெல்லாம் வாடகை.
ஆமா, உண்மை.
என்னைக்கு டெமாலிஷன்ற பெயர் வந்து சென்னையில அடிபட்டுச்சோ அன்னையிலேயே சொந்த வீட்டுக்காரவங்களாம் வந்து வாடகை வந்து டபுள் மடங்கு ஏற்றிட்டேன்.
டபுள் ஆயிட்டாங்க.
கரண்ட் பில்லு அதுக்கு மேலே இருக்கு, வேற கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்க.
ஆமா, 3 மடங்கு.
ஆமா, இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஏறி போச்சு. அப்போ பொருளாதாரத்தை சூழ்நிலை மாறினவங்க அவங்க எப்படி கொடுப்பாங்க? பாதி பேர் பிளாட்ஃபார்ம்ல நிறைய பெரியவங்க இறந்தே போயிருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து பேசும்போது நீங்க ஒண்ணு வேணாம், ஒரு விஷயம் சாதாரணமா நம்ம போய் அங்க போகலாம், அந்த ஊருக்கு போகலாம், ஆர்கே நகர் போகிறதுக்கு போகலாம். அந்த பெரியவங்கெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு அலாய்க்கா ஒரு மாதிரி மனசு வேதனையா வந்து பேசுறாங்க, அம்மா எங்களுக்கு இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்னு. அவங்களுடைய வயசுக்கும் என்னோட வயசுக்கும் அவங்க என்கிட்ட வந்து இது சொல்லணுன்ற அவசியம் கிடையவே கிடையவே கிடையாது.
அவசியம் கிடையாது.
இன்னைக்கு வந்து ஒரு மாபெரும் வெற்றி, கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன். இன்னைக்கு அந்த 168 பேரும் உள்ள போயிருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர்த்த தவிர்த்து.
இன்னொன்று மேடம், இப்போ 168 குடும்பம், 68 குடும்பம் என்பது இந்த 168 குடும்பமும் உங்களுக்கு பேக்கப்பா இருந்திருக்க 99.9% வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நம்மளும் நிறைய சமூக ஊடக ஒர்க் செஞ்சுட்டு இருக்கோம் சமூக லெவல்ல. அப்படி செய்யும் போது எதிர்ப்புகள் அரசியல் ரீதியாகவும் வரும். அந்த 168 பேருக்குள்ளேயே ட்விஸ்ட் பண்ற ஆளுங்களும் இருப்பாங்க கண்டிப்பா உள்ளபடி. ஏன்னா நானே நிறைய விஷயங்கள் பண்ணதுனால அடிபட்டிருக்கேன். அந்த மாதிரி அனுபவங்கள் ஏதாச்சும்?
நிறைய அனுபவம் சார். அவங்க யாரு நம்ம ஏரியாவில் வந்து பேசுறதுக்கு?
கரெக்ட். நீங்க இருக்க ஒரு பகுதி, அது வேற பகுதி.
ஆமா, அவங்க யாரு, அரசியல் காரணங்களுக்காக வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் எஸ்சி கமிஷன்ன்றதே ஒரு அரசியல் கண்ணோட்டத்தோட தான் பார்த்தாங்களே.
அரசியல் காரணங்களுக்காக வந்தாங்களா? BJP CL.
ஆமா, ஒரு அரசியல் கண்ணோட்டத்தை தான் அவங்க பார்த்த பார்வையை நேஷனல் கமிஷன் அப்படின்னு சொல்லும் போதே இது வந்து ஒரு அரசியல் அலுவலகம் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தாங்க. ஒரு அரசாங்க அலுவலகன்ற மாதிரி அவங்க பார்க்கல.
ஆனா அந்த 160 மிச்ச குடும்பங்களுக்குள்ள புரிஞ்சுக்கினாங்க இல்லையா?
ஆமா, நிறைய பேர் வந்து அம்மா ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நாங்க வீடு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு சால்வை போட்டு மரியாதை பண்ணவங்களாம் நிறைய பேர்.
Very good.
அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவங்கெல்லாம் அங்கே உள்ள போயிருக்கும் போது. அதுல இன்னொரு விஷயம்னு கேட்டீங்கன்னா பாதி பேர் வந்து என் பேரை சிவன்னே சேவ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
நல்ல விஷயம்.
என்னப்பா போட்டிருக்கீங்க கமிஷனுக்கு வந்து எல்லாரும் நம்ம சேர்மனுக்கே இவருக்கு நம்ம எஸ்சி எஸ்டி கமிஷன் டைரக்டருக்கே வந்து நன்றி சொன்னாங்க. சால்வை போட்டு ஐயா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க கையால வந்து நன்றி கடிதம் எழுதி கொடுத்தாங்க. அது வந்து டைரக்டருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் நேஷனல் கமிஷன் டெல்லியில இருந்து என்னை விசிட் பண்றதுக்கு வந்திருந்தாங்க.
நேஷ்னல் செக்ரட்டரி வந்திருந்தாரு. இந்த மாதிரி நடந்துச்சாமே, இது ட்ரூவா அப்படின்னு கேட்கறதுக்கு எதனா செட்டிங் எதனா போட்டிங்களா அப்படின்னா, அப்புறம் அவர்கிட்ட வந்து எனக்கு பேசுறது ஹிந்தியில பேசுறதுக்கு, அப்புறம் நான் சொன்னேன் தெலுங்குல பேசுறேன், தெலுங்கு தெரியுமா அப்படின்னு, தெலுங்குல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் தெலுங்குல எக்ஸ்பிளைன் பண்ண உடனே ஓகே வெரி குட், உங்க வேலை நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அவர் இருக்க நன்றி சொல்லி இது பண்ணாங்க. அதாவது பொய்ன்றது வந்து ஒரு சிலர் மட்டும் தான் நம்ம செட் பண்ண முடியும் சார்.
உண்மை
168 நம்ம செட் பண்ண முடியாது, இல்லை 50 கூட செட் பண்ண முடியாது.
உண்மை உண்மை 100 உண்மை மேடம். கண்டிப்பா அந்த டிஃபரன்ஸ் ஆஃப் கம்யூனிகேஷன் வேற மாதிரி தான் போய் பர்ஸ்ட் ஆயிடும். கடைசியான ஒரே ஒரு கேள்வி, இது வந்து ஸ்ட்ரைட்டா உங்ககிட்ட கேட்கணும்னா, பல்வேறு இடங்கள்ல நீங்க போலீஸ் ஸ்டேஷன் ஆகட்டும், அந்த கமிஷன் இந்த கமிஷன் எல்லா துறையிலும் உங்க பேர் வந்து ரொம்ப எஃபிஷியண்டா பட்டுட்டு இருக்கு. இன்னொரு குட்டி பேர் ஒண்ணு இருக்கு, நீங்க குட்டி சொர்ணாக்கா அப்படின்ற மாதிரி ஒரு எங்க போனாலும் ஒரு விஷயத்த இறங்குனா முடிக்காம வர மாட்டீங்க அப்படின்னு ஒரு பேச்சும் இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் இல்லைங்க சார். அதாவது நம்ம எந்த அளவுக்கு தாழ்ந்து போறோமோ கண்டிப்பா தாழ்ந்து போகணும். எந்த அளவுக்கு எந்த இடத்துல கோவப்படணுமோ கண்டிப்பா கோவப்பட்டே ஆகணுன்ற இடத்துல கோவப்பட்டா மட்டும்தான். அன்பு காட்டுற இடத்துல அன்பு காட்டி தான் ஆகணும், வேற வழி கிடையாது.
கண்டிப்பா.
கோவப்படுற இடத்துல கண்டிப்பா கோவப்பட்டு தான் ஆகணும். கோவப்பட்டுட்டு கூட நான் என்ன சொல்லுவேன், அண்ணா எவ்வளோ பெரிய ஆஃபீஸராக இருந்தாலும் அண்ணா தப்பா நினச்சிக்காதீங்க, இவங்களுக்காக நான் பேசி தான் ஆகணும், வேற வழி இல்லை
Very good.
அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துடுவேன். நான் அதுக்காக வேண்டி சொர்ணாக்கானா சொர்ணாக்காலாம் கிடையாது, நான் அப்படிலாம் இல்லை.
இல்ல பழகும் போதுதான் தெரியுது நீங்க எப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்க வந்து கேள்விப்பட்ட ஒரு சொற்றொடர், அதனாலதான் உங்ககிட்ட கிளாரிட்டிக்கா கேட்டேன்.
இவ்வளோ காலம் வந்து வெளியே தெரியாத ஒரு விஷயத்த வெளியே எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக
இதனால பலதரப்பட்ட மக்கள், இப்ப நலன் அடைஞ்ச மக்களை காட்டிலும் இன்னும் நிறைய பேர் பலன் அடைவாங்கன்னு நான் நம்புறேன். நம சிவாய.
கண்டிப்பாக.